தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க அப்புறம் வாடகை வச்சு யார் போய் எனக்கு அப்படி வந்துச்சுங்கிட்டு யாரும் தண்ணி சாப்பிட்டு அலம்பல் பண்ணாதீங்க. அந்த வேலையே வெட்டக்கூடாது, வச்சுக்க கூடாது. 7ஆ 8ஆ? எனக்கெல்லாம் அந்த பழக்கமே இல்லை. நான்லாம் அடியோட விட்டுட்டேன். என் பொண்டாட்டி அடித்த ஒரே அடியோட விட்டுட்டேன். ஆத்தாடி இதை துறையவே கூடாதுடான்னு அடியோட விடுறதுன்னா அடியோட விட்டுட்டேன்.
அதான் அடியோட விட்டதா?
அடியோட விடுறேன்னு சொல்றான் இல்லை, அது எந்த அடியோட? சுத்தமாக அடியோட கிடையாது. களி பொண்டாட்டி விடுற அடியோட தான். அது இப்போ கிட்டத்தட்ட இப்போ 13 மணி நேரம் ஆகுது. ஆமாம், நான் சுத்த சைவத்துக்கு மாறிட்டேன். தண்ணி சாப்பிட்றேன்.
ஏமாப்ல
காலையில தான் அடி வாங்கினியா?
சைவம் எப்போல இருந்து?
அது அந்த கறி கறி அடியோட விட்டுட்டேன்.
அதுவும் அடியோட விட்டுட்டீங்களா? எப்படி
அதுவும் அடியோட விட்டுட்டேன் சைவத்தையும். ஐயா, பொண்டாட்டியும் சூரியனும் ஒன்று, ரெண்டையும் முறைச்சி பார்க்க முடியாது ரொம்ப நேரத்துக்கு.
எப்படி சொல்றிய? ஆமா,
சூரியனை முறைச்சி பார்த்தா கண் எரிஞ்சிரும், பொண்டாட்டியை முறைச்சி பார்த்தா உத விழுந்துரும். சுகரும் பொண்டாட்டியும் ஒன்று, ரெண்டையும் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கவே முடியாது.
அது எப்படி
சுகரையும் கண்ட்ரோலில் வச்சுக்க முடியாது, பொண்டாட்டியும் நம்ம கண்ட்ரோலில் வைக்க முடியாது.
கூடும் குறையும்.
மைக்கும் மனைவியும் ஒன்று,
ஏங்க மைக்குக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ரெண்டையும் அதிகமாக சத்தம் போட விட்டோம் நம்மளுக்கு தான் ஆபத்து. அப்படின்னுச்சுன்னா மைச்சட்டுக்காருக்கு தான் ஆபத்து. வீட்டில் பொண்டாட்டி அப்படின்னுச்சுன்னா முடிஞ்சுச்சு. சரி, ஏதோ பொண்டாட்டி அவங்கள்ட்ட அம்பளம் இருக்கு, நம்மளை போட்டு நாலு மிதிக்க வந்துடுவாங்க. அதனால யாரும் தண்ணி சாப்பிடாதீங்க. தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தை போட்டுக்கிட்டு தகராறு பண்ணாதீங்க,
கொட்டாய் பின்னாடி போய் தலையை போட்டு ஆட்டாதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலையில் இழுக்காதீங்க.
காதீங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டையாகிய காக்கை சட்டை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிற வரவேற்று இந்த பணி நேரத்திலையும் நாடகத்தை வைத்து 10 கலைஞர்களுக்கு ஒரு பிழைப்பை கொடுத்த அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஏன்னா நாங்கள் நாடக நடிகர் நல்லா இருக்கோம்னா உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்க நாடகம் வைக்க தான் எங்கள் பொழப்பெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நாடகம் வைக்காம வேறு ஏதாவது நிகழ்ச்சி வச்சுக்கோப்பா, 2 படத்தை ஓட்டிட்டு போவோம் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் நம்மளாம் சோத்துக்கு என்ன பண்றது?
நம்ம படம் ஓட்ட போக வேண்டியதான். சுப்பிரமணியை பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போய் சாமி இறைவா, ஏய் எங்கே கிளம்பிட்டு அதுக்குள்ளே படம் ஓட்ட போறியா? ஆமாம், அதாவது சந்தோஷத்துலையும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறத.
எப்படி சொல்றியா?
ஆமாம், அப்படிதான் வாழ்க்கையில் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷத்துலையும் பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்து, நீ நல்லா இருப்ப, வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருப்ப. ஐயா கல்யாணம் பண்ணியா உன் லைஃபே நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. யார் லைஃப் நல்லா இருக்கும்?
யாருக்கு
மைச்செட்டு போடுற ஒரு லைஃப் நல்லா இருக்கும், கொட்டையை ஓடுற ஒரு லைஃப் நல்லா இருக்கும், அங்கே ஐயர் லைஃப் ஐயா நல்லா இருக்கும். தாலி கட்டின நிலைமை முடிஞ்சு.
லைஃபு?
அவர் தான் கரெக்டாக சொல்லுவார், நல்ல நேரம் முடிஞ்சுச்சு, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு.
யாருக்கு?
மாப்பிள்ளைக்கு தான் தாலியை கட்டினா இவனுக்கு முடிஞ்சுச்சு. ஐயா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாக இருக்கணும்.
ஒரு சில பேருக்கு அமைஞ்சிருக்கு,
எப்படி
ஊருக்கு போன பொண்டாட்டி வராமல் இருக்கணும், அப்போத்தான் ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும். ஆமாம், அதெல்லாம் இருந்துட்டு போகுது. இப்போ நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க, திருப்தியாக சாப்பிடுங்க, சந்தோஷம். ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஆண்டு முதல் மூலமாக உங்களெல்லாம் சந்திக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆமாம், அதனால் வந்து உங்களை வரவேற்றுவிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். வரவேற்றுருவோம். சாமி, அம்மன் தாயே, என்னை பெத்தவளே, எல்லாரும். ஆனால் நீங்கள் சீசன்ல நேரத்தில் நல்லா பொழப்பு ஓட்டிக்கிட்டியா?
இந்த இருக்க எப்படி சொல்றியா?
நான் தான் பார்க்குறேனே இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் நல்லா பஜனை எல்லாம் அடித்து கிளப்பிட்டியோ இருக்கு. ஐயப்பன் யோ, நான் பாட போகிறேன் சரி, என்னை பழனிலே ஒருத்தன் ஏமாற்றி விட்டாயா?
நீங்க தானே மாப்பிள்ள பாட போறியா? பழனிலையா?
கரெக்டாக நம்ம மூஞ்சியில் தெரியும் போல இருக்கு.
எப்படி?
மலையில் சாமியை கும்பிட்டு பாத யாத்திரை போயிட்டு சாமியை கும்பிட்டு கீழே இறங்கி வந்தல்ல, சாமி அப்படின்னா அக்கா மக்கா நம்மளை கூப்பிட்றானே, என்ன சாமி அப்படின்னு. சாமி வாங்க, சாமி வாங்க. இப்போ ஒரு ட்ரெண்டு வந்துச்சுல்ல ஒரு 6 மாசமா, இந்த கருங்காலி மாலை போட்டால் நம்ம லைஃபே நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், பணம் காசு பெரிய உருகும், நம்ம வீட்டுக்கு வந்து சேரும் அப்படின்னாங்க.
என்ன டென்ட் உண்மைதானே?
உண்மைதான். கருங்காலி மாலை சாமி 2000 ரூபா சாமி, இங்கே வாரு தண்ணியில் ஓட்டணும் மிதக்குது, நம்ம தண்ணி ஓட்டணும் எப்படி மிதக்குறோம் அதே மாதிரி மிதக்குது வாரு சாமி, கருங்காலி மாலை சாமி 2000 ரூபான்னா. சரி ரொம்ப சீப்பாக கிடைக்குதான்னு 2000 ரூபா காசை கொடுத்து கருங்காலி மாலை வாங்கிட்டியா? வாங்கி கழுத்தில் போட்டு மண்டபத்தில் போய் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, பிசு பிசுன்னு இருந்துச்சு. என்னடா பிசு பிசுன்னு இருக்கு, பிச்சு வாயில் வச்சு பார்க்குறேன், அது கருங்காலி மாலை இல்லையா?
அப்புறம் என்ன மாலை?
ஆட்டு புழுக்கையா ஒன்றா கோத்து 2000 ரூபாய்க்கு என்கிட்ட வித்துவிட்டு போயிட்டாயா. வெறும் ஆட்டு புழுக்கையா ஒன்று சேர்த்துருப்பேன் போல இருக்கு, சேர்த்து ஒரிஜினல் கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லி உக்காளி என்ன நம்ம மூஞ்சியை பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு.
விற்கிறவன் கோடீஸ்வரன்.
காலி சிக்கிட்டாண்டா. பழனியில் போய் எவனு சாமி எப்படி கூப்பிட்றாங்கன்னு போயிடக்கூடாது. திடீர்னு பட்டையை அடிச்சுட்டு 20 ரூபா காசு வைப்பாங்க நம்மள்ட்ட. ஏன்டா அந்த பட்டையை நாங்கள் வீட்டில் ஓட்டு வர மாட்டோமாடா? ஆமாம், செருப்பு இங்கே போடுங்களேன்.
செருப்பு வைக்க போடுங்கண்ணே.
அதே பாருங்க. அதோட இந்த பாண்டி கோயிலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாண்டி கோயிலில் பார்த்தா கரெக்டாக கூப்பிடுவாங்க நம்மளை. அக்கா பொன்னமராவதி அக்கா, அக்கா காரைக்குடி அக்கா. அது என்னங்கிற கொண்டு வரோம்ல கட்டை பை, அதை எழுதியிருக்கும் பொன்னமராவதி காரைக்குடின்னு எழுதிருக்கும்ல, அதை கரெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு அக்கா காரைக்குடி அக்கா இங்கே வாக்கா, அக்கா பொன்னமராவதி அக்கா, அக்கா அக்கா சிவகங்கை அக்கா, அக்கா இங்கே வாக்கா அப்படின்னு அந்த கட்டைப்பையை கரெக்ட் பண்ணிக்குவாங்க.
சபாஷ் சபாஷ்.
அந்த கட்டைப்பையில் என்ன ஊர் வேறு இருக்கோ அந்த ஊர். நான் ஒரு தாட்டி மதுரை கட்டப்பை குடிச்சிட்டு போயிட்டேன். அண்ணே அண்ணே வாணே அண்ணே மதுரைக்காரனே அண்ணே, டேய் நான் உன்ட்ட மதுரைன்னு சொன்னேனா? நான் எந்த ஊர்னு ஒன்று சொன்னேனா? ஃபஸ்ட்டு நான் கட்டப்பை அண்ணே வாணே வந்து மாலை வாங்கிட்டு போல.
கட்ட பை வச்சிருக்கீங்க.
டேய் நான் கோயிலுக்குள்ளடா, நான் இங்கே நடிகர் சங்க நாடகத்துக்கு வந்தவன்டா, என்னைய பிடிச்சி உள்ளே விட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கெல்லாம் நடிகர் சங்கம் வேறு இருக்குது.
ஆமா,
ஆமாம், பாண்டி கோயிலில் நடிகர் சங்கம் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் அது வியாபார தந்திரம், திறமை, அவங்களோட திறமை. ஆமாம், இந்த காலகட்டத்தில் 10 கை இருந்து சம்பாரிச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சம்பாதிக்கிறத சேர்த்து வைங்க. நான் பாடினக்காண்டி எனக்காக நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்காக 50 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவருக்கா எனக்கானே எனக்கு தானா பாடினது அவர்ல பாடினாரு. சரிண்ணே சரிண்ணே. அண்ணே அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம்.
மாப்பிள இந்த பாட்டை பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்தீல்ல,
கேட்டுக்கிட்டு இருந்தல அதுக்கு தான். இல்லை இல்லை இருக்கட்டும், ஒரு சந்தோஷம் தான். ஒன்றும் இல்லை, காலைல பிரிச்சு எடுத்துக்குவோம் ரெண்டு பேரும். ஆமாம், அவரும் கலைஞர் தான். ஆமாம் ஆமாம், அண்ணன் கருப்பி அண்ணனா? சரி சரி, தெரியல, ரொம்ப நாளாச்சுல்ல, நான் பார்த்தது இல்லை, அதனால தான் கருப்பி அண்ணனான்னு கேட்டேன். அதனால் நல்லா வாசிப்பு, நல்ல பாடல். ஏப்பா இப்போ நல்லா வாசிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இப்போ சீசனில் நேரம் 3 மாதம் என்ன பண்ணீங்க? ஆ
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே மாப்பிள.
ஐயோ, பஜனைக்கு போனது சரியா? பகலில் என்ன வேலை பார்த்திய?
பகலாம் ஒன்றும் வேலை நீங்க
பகலில் ராத்திரி பஜனை போயிட்டு இருந்தீங்க. எனக்கு அந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு ராத்திரிலாம் பஜனை, கோயிலில் இல்லாட்டி வீட்டில் பஜனை பண்ணிடுவேன்.
ஏன் என்ன பஜனை?
வீட்லையா சாமி கும்பிட்டு பஜனை பண்ணுறதா?
ஓ, மாரியம்மன் பஜனை.
ஆ, நீ வேற.
சரி, பகல்ல என்ன வண்டியா?
ஆனால் பகலில் ஒரு வேலையுமே இல்லை. என் பொண்டாட்டி சொல்லிச்சு, சும்மாவே இருக்காத, ஒரு வேலை வாரியா அப்படின்ட்டு. எல்லாரும் ஒவ்வொரு வியாபாரம் பார்க்குறாங்க, நம்ம வித்தியாசமாக ஒரு வியாபாரம் பார்ப்போம்னு சொல்லி இந்த வீடு போடுவாங்கல்ல ஓடு, அந்த ஓடு வியாபாரம் பார்த்தேன், வியாபாரம் ஓடவே இல்லை.
ஆ ஆமாம்.
என்ன விற்கிறேன்னு கேட்டாங்க.
ம்
அண்ணே ஓடுனே, அண்ணே ஓடு ஓடு ஓடுனே, ஒருத்தனுமே வாங்கலை, எல்லாம் ஓடிட்டாங்கயா. அட என்ன விற்கிறேன்னு கேட்டாங்க, ஓடு ஓடுன்னே, அவன் பாட்டுக்கு எல்லாம் ஓடிட்டாங்க. வியாபாரம் ஓடவே இல்லை. ஓட்டெல்லாம் நொறுக்கி விட்டு கடையை இழுத்து முடிவிட்டு உட்காந்துருக்கேன்.
ம்
அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்துச்சு, ஏப்பா தம்பி ஓடு இருக்கானுச்சு. அட போமா ஓடு காலி அப்படின்னு.
ம் ம்
யாரை பார்த்துறா ஓடு காலிங்கிற? இன்ன வரைக்கும் நான் 4 பேரோட ஓடி இருக்கேன். என் புருஷன் கூட கொஞ்சம் ஒரு வார்த்தை சொன்னதில்ல. யாரை பார்த்துறா ஓடு காலிங்கிற நீ? ஐயா ஓடு இருந்துச்சுன்னா இருக்கும்போ, ஓடு காலியாயிருச்சுன்னா என்ன ஓடு காலி?
ஓடுகாலி
நீ இதுக்கே எப்படி சொல்றியா? வீடு காலி தெரியுமா தெரியாதா?
அது எப்படி?
புதுக்கோட்டையில் 3 மாதம் வீட்டு வாடகை கொடுக்க முடியல. மொதல் மாதம் வந்தார் வீட்டு ஓனர், தம்பி மரியாதை வாடகை கொடு அப்படின்னாரு. இல்லைங்க அடுத்த மாதம் தந்துடுறேங்க அப்படின்னு. 2 மாதம் ஆச்சு, சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாடகையை கொடுக்க மாட்டேங்கிறேன். முதல்ல வீட்டை காலி பண்ணுறேன் அப்படின்னாரு. அடுத்த மாதம் எப்படியும் கொடுத்துருவேங்க அப்படின்னு. 3 மாதம் ஆச்சு, வந்துட்டார். 3 மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், முதல்ல நீ வீட்டை காலி பண்ணுற அப்படின்னாரு.
அப்புறம் வாடகை கொடுக்கலன்னா காலி ஒன்று தானே சொல்லுவாங்க.
அப்புறம் சிவகாசி பக்கம் நாடகத்துக்கு போனேன். 10,000 ரூபாய்க்கு வெடியை வாங்கிட்டு வந்து நடு வீட்டில் வச்சு பற்ற வச்சு கொளுத்தி விட்டேன்.
வந்து
டம்முன்னு ஒரு சத்தம், வீடு காலி ஆயிருச்சு. அவன் தான் வீட்டை காலி பண்ணு வீட்டை காலி பண்ணுன்னு 3 மாசமா கெஞ்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வீட்டை காலி பண்ணிட வேண்டியதுதான். அப்போ நம்ம என்னத்துக்கு போட்டு வச்சுக்கிட்டு இம்சை கொடுத்துக்கிட்டு. ஆமாம்,
3 மாதம் வச்சிருந்தே தப்பு.
அவன் மட்டும் காலி பண்ணு காலி பண்ணு சொல்லியிருந்தான்னு வச்சுக்க, ஓனரே காலி பண்ணியிருப்பேன். ஆமாம், சொல்லலை அவன். சரி நம்மளுக்கு இந்த வேலை சுத்தப்பட்டு வரல அப்படின்ட்டு முருகப்பெருமானை வேண்டு. எனக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும். முருகா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நல்லா பொட்டி நிறைய பணம், நல்லா ஏசி ரூமில் எனக்கு ஒரு வேலை விடுன்னு கேட்டிருந்தேன். அடுத்த நாளே மணப்பாறையில் எனக்கு வேலை, பொட்டி நிறைய பணம், ஏசி ரூமில், இந்தியன் பேங்க்கில்.
பேங்க்ல மேனேஜரா?
இல்லை இல்லை அது இல்லை, மேனேஜர் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குல்ல, பக்கத்தில் மேனேஜர் ரூம் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குல்ல.
ஆ, எப்படி? அது என்னது ஏடிஎம்?
பொட்டி நிறைய பணம், ஏசி ரூமு, ஏடிஎம் மிஷினில் வாட்ச்மேன் வேலை.
பட் நிறைய பணம் நல்லா ஏசிடும். என்ன வெயில் அடிக்கிற நேரம் கொஞ்சம் உள்ளே வந்து உட்காந்துக்க வேண்டியதே. இந்த வெறும் 500 ரூவா நோட்டாக எடுத்தாங்கல்ல, அதை பார்த்து நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. எதுக்குடா 500 1000க்கு நின்றுக்கிட்டு இருக்கேன்னு பேசாமல் கள்ள நோட்டை அடிப்போம்னு அடிச்சிட்டேன். கள்ள நோட்டை ஆடுறா கள்ள நோட்டை திருச்சியில் பாலக்கரையில் பழைய எறும்பு கடையில் ஒரு மிஷின் வாங்கிட்டு வந்து, திருச்சியில் கிடைக்கும் அது, அங்கே இருக்குது.
ஆமாம், எதுக்கு தினமும் வச்சுக்கிட்டு. ம்,
பழைய எறும்பு கடையில் ஒரு மிஷினை வாங்கிட்டு வந்து ஆடுறா 500 ரூவா நோட்டை அடிச்சு விட்டேன்ல. கரெக்டாக காவல்துறை அதிகாரி வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டார்.
எப்படி மாப்பிள்ள, யார் துப்பு கொடுத்தது?
எப்படி யார் துப்பு கொடுத்தாங்களேன்னு தெரியல, அவரே வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி என்னை கூட்டிகிட்டு போயிட்டார் காவல்துறை அதிகாரி.
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
அது வேற ஒன்றும் இல்லை, அதில் கவர்னர் கையெழுத்து போடணுமா 500 ரூபா நோட்டில்.
ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
நோட்டை அடித்தது நம்ம, என்ன அதுக்குற அவன் அவர் பேரை போடுற என் பேரை போடுறா, ஜே ராஜா பப்புன்னு அடிச்சு விட்றா அப்படின்னு.
ம்,
அதை வந்து நேராக வீட்டில் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அதில் அது முத முதல்ல கள்ள நோட்டு அடிக்கிறோம், நம்ம குலசாமி பேரை போட்டு அடிப்போம்னு சொல்லி ஆத்தா அழகு நாச்சி துணைன்னு அடிச்சிருந்தேன்.
ஏன் மாப்பிள்ள? ஆ,
அந்த சட் எந்த 500 ரூபாயிலடா அழகு நாச்சி துணை இருக்குது வாடான்னு கூட்டி கொண்டே வச்சு கும்முன்னு கும்மிரிட்டார்.
செல் நம்பர் போடல மாப்பிள்ள?
போடலை போடலை, அது போட்டோம்னா கொஞ்சம் சிக்கல் ஆயிரு. சீரியல் நம்பருக்கு பதிலாக செல் நம்பரை போட்டு விட்டு இருந்திருக்கணுங்கிறியா? இருக்கணும் பரவாயில்ல. அடுத்தபடியாக மாமா, இப்போல்லாம் இப்போ தான் பென்ட்ரைவரில் லேப்டாப்பில் பாட்டு, செல்லில் பாட்டு எல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க.
என்ன மாப்பிள்ள?
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் என்ன தெரியுங்களா, ரேடியோ தான். டேப்பு கூட யார் வீட்லையும் அதிகமாக இருக்காது, ரேடியோ தான் எல்லார் வீட்லேயும்.
ஓஹோ,
பார்த்தீங்கன்னா எஃப்எம் ரேடியோ எங்கெல்லாம் எல்லாம் எல்லார் வீட்லையும் எஃப்எம் ரேடியோ தான் ஓடிட்டு இருக்கு. திருடன் கூட வர மாட்டேன்.
ஐயா,
ஏன்னா 11 12 மணி வரைக்கும் எஃப்எம் ரேடியோ போட்டுட்டு அவன் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். அவ்வளோ சந்தோஷம், நல்லா இருந்துச்சு எஃப்எம் ரேடியோ கேட்குறப்ப. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது.
என்ன சம்பவம்?
எல்லார் வீட்லேயும் ரேடியோ பாடுது, நம்ம வீட்டுக்கு ஒரு ரேடியோ வேணும்னு சொல்லி பொண்டாட்டியாரி 700 ரூபா காசு கொடுத்துருக்கு. நீ இன்னைக்கு வேலைக்கு வர வேணாம், நான் வேலைக்கு போய்க்கிறேன், எல்லார் வீட்லேயும் ரேடியோ பாடுது, நம்ம வீட்டுக்கு ஒரு ரேடியோ வாங்கிட்டு வந்து வை பாடட்டும் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டு போயிருச்சு. இவன் போய் ரேடியோ கடையில் ரேடியோ வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு இது என்ன பண்ணணும்னு கேட்டிருக்கேன். முதல்ல ரேடியோ வாங்கிட்டு போகிறேன், நல்லா சாமியை கும்பிட்டு தேங்காய் பழம் உடச்சி சாமியை கும்பிட்டு நடு வீட்டில் வச்சு நான் பாடும்டா அப்படின்ட்டேன். ரேடியோ வாங்கிட்டு வந்துட்டேன். தேங்காய் பழம்லாம் உடச்சி கொண்டு வந்து நடுவில் வச்சுருக்கேன், பாடவே இல்லை. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரேடியோவை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன், சுத்தமாக பாடவே இல்லை. அங்கேருந்து வந்துருச்சேன் பொண்டாட்டி. 4 மணிக்கு வேலையை விட்டு வந்த பொம்பளை, என்னையா எல்லார் வீட்லேயும் ரேடியோ ஓடுது, நம்ம வீட்டில் பாடவே இல்லை, வாங்கினியா இல்லையா? வாங்கிட்டேன்டி, நானும் காலையிலேருந்து புது ரேடியோ ஆடி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரேடியோ பாடவே இல்லை அப்படின்னோடனே பொண்டாட்டிக்காரி கடுப்பாயிட்டா.
புது ரேடியோ
நீ என்னையா ரேடியோ வாங்கிட்டு வந்த, என்ன ரேடியோ வாங்கிட்டு வந்த, மரியாதை ரேடியோ கடைக்காரனை கொடுத்து நல்லா பாடுற ரேடியோ வாங்கிட்டு வா போயா அப்படின்னு இருக்கா. இவனு கடுப்பில் கிளம்பிட்டேன். போய் ரேடியோ கடைக்காரன்ட்ட மூஞ்சி முறையில் உடச்சு போடுவேன், ஏடா ரேடியோ கொடுத்தேன், ரேடியோ பாடவே இல்லைடா அப்படின்னு இருக்கேன்.
தேங்காய் உடைச்ச
ரேடியோ பாடலன்னு சொன்னோன்னே அவன் கேட்டிருக்கேன், ரேடியோ கடைக்காரன் திருச்சியில் வச்சியா அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆஹா, திருச்சியில் வச்சா தான் பாடும் போல இருக்குன்ட்டு ரேடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் திருச்சிக்கு.
கொண்டாட்டி எப்படிட்டா?
பொண்டாட்டியை விட்டுவிட்டு கிளம்பிட்டேன். திருச்சியில் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன், ரேடியோ பாடவே இல்லை.
ரெண்டாவது
டீ கடைக்காரன் பார்த்துட்டேன், வாடா காலையிலேருந்து உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கேன், 4 டீ 8 வடை ஆகி போச்சு, என்ன வேலையாக வந்து யாரா நீன்னு? ஒன்றும் இல்லைங்க, ரேடியோ வாங்கினேன் பாடலை. ரேடியோ கடைக்காரன் திருச்சியில் வச்சா பாடும்னா, திருச்சியில் வச்சேன் பாடலை. அட லூசு பையில திருச்சியில் வச்சு பாடாட்டி பாண்டிச்சேரியில் வைடா அப்படின்ருக்கேன். எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன் பாண்டிச்சேரிக்கு. பஸ்ஸில் கொண்டு போய் பீச்சில் கொண்டு போய் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பீச்சில் அப்படியே வெயிலில் உட்காந்தே இருந்திருக்கேன். அங்கே ஒருத்தன் புல் போதையில் வந்திருக்கேன். ஆடுறா நின்று என்ன அப்படின்னா இந்த மாதிரி ரேடியோ வாங்கினேன், திருச்சியில் வைக்க சொன்னாங்க பாடலை, பாண்டிச்சேரியில் வைக்க அடங்கொப்பம் பாண்டிச்சேரியில் வச்சும் பாடாட்டி கொடைக்கானல் வச்சியா அப்படின்னு கேட்டுருங்க. ஆகா கொடைக்கானலில் வைக்கணும் போல இருக்கு, மலை உச்சியில் வச்சா பாடுன்னு நினச்சிக்கிட்டு கிளம்புடான்னு எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
கிளம்புடா.
குளிரில் கொட்டை ரெண்டும் கட்டுக்கிட்டுன்னு ஆட, தாவா கொட்டை ரெண்டும் குளிர் ஆட, குளிரில் உட்காந்து வச்சு பார்த்துருக்கேன், சுத்தமாக பாடவே இல்லை, அங்கேயும் பாடலை. ரேடியோ எடுத்துட்டு நேராக ரேடியோ கடைக்கே போயிட்டேன். போய் ரேடியோ கடைக்காரனை பார்த்து செருப்பு பிஞ்சு போயிடேன்டா, ஒருத்தன் நீ சொன்னேன்னு சொல்லி திருச்சியில் வச்சேன் பாடினேன் பாடலை, ஒருத்தன் பாண்டிச்சேரியில் வைக்க சொன்னேன் அங்கேயும் பாடலை, கொடைக்கானலில் வைக்க சொன்னால் அங்கேயும் பாடலை, என்ன நீ ஏமாத்திரியா, உழைச்சா காசுடா 700 அப்படின்றீங்க. டே என்னடா ரேடியோ பாடலங்கிற, ரேடியோ கொண்டாடா அப்படின்ட்டுருக்கேன். ரேடியோ வாங்கி பார்த்துருக்கேன், அவன் பாக்ஸே சுத்தமாக பிரிக்கவே இல்லையா, ரேடியோ பாக்ஸே பிரிக்காமல் கொண்டு நடுவில் வச்சு பாடுறா பாடுறான், எப்படிடா பாடு, அட லூசு பையில எப்படிடா பாடு, இப்படியா பாடுறது, இந்த ரேடியோ பிரிச்சுக்கடா, யாரா உன் பொண்டாட்டி தானே பாட்டு கேட்கணும்னு சொல்லிச்சு, ரேடியோ பிரிச்சுக்க, ரேடியோ பிரித்து வயர் ரெண்டையும் சொருகிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டி நிற்க வச்சு மேலே இருக்க ரெண்டையும் பிடிச்சி திருவுனேன்னு வச்சுக்க, வர சவுண்டு வைக்கிறது வால்யூம் ஏற்றுறது இருக்கு இல்லையா, ஸ்டேஷன் மாற்றுறது வால்யூம் வைக்கிறது, ரெண்டையும் பிடிச்சி திருவினா கீழே ஸ்டேஷன் திறந்துடும், அது வாட்டுக்கு பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பொருளை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்கின பொருளை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க, இவ்வளோ பொருளையும் எவ்வளோ எப்படி பயன்படுத்தினா யார் யாருக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி தெளிவான முறையில் ஆப்ரேட் செய்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்கின பொருளை பயன்படுத்த தெரியணும், எப்படி நோட்டணும்னு தெரியணும். ஸ்டேஷன் திறந்தா அது பாட்டுக்கு நல்ல வேலை இங்கே வைக்க சொன்னாங்க, இலங்கையில் வைடா அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை வானொலி நிலையத்தில் வச்சு அந்த மேம்பாட்டுக்கு கடல் கடந்து இலங்கைக்கு போயிருந்தாலும் என்ன ஆகுறது, கவுந்திருப்பேன் அதோட.
டெல்லியில் ஓடி
சரி, அடுத்தபடியாக வீடியோ கவரேஜ் இருக்கும் எங்களது அண்ணே harmony TV அன்பு அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக தானத்திலே சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிய நம்மளுக்கு மட்டும் இல்லை, அங்கே வந்த எல்லாருக்குமே நல்ல முறையில் நல்ல சாப்பாடு ஏற்பாடு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நடிகர்கள் நீங்கள் சாப்பிட்றீங்களா, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு காசு கொடுத்து நல்லபடியாக சாப்பிட்டு வந்துட்டோம். ஒவ்வொரு ஊரில் அப்படி டீசெண்டாக சொல்லிடுறாங்க, ரெடி பண்ண முடியாது நல்லா சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி. நம்ம அப்படி சாப்பிட்டு வந்துடுறோம். நத்தம் பக்கம் நாடக வண்டி போய் நின்று சொல்லியா ஒருத்தர் கூப்பிட்டார், நம்ம வீட்டில் சாப்பாடு. ஆஹா மரியாதையாக கூப்பிட்றாரு, இறங்கடா போவோம். இறங்கி நடந்து நடந்து போயிட்டே இருந்தோம். போ போ இருட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன். யோ என்னையா இருட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், எதுவும் பூச்சி ஓட்டம் இருக்கும், பயப்படாமல் வானே, நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒன்றும் இருக்காது நீ வா அப்படின்னா. நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒன்றும் இருக்காது நீ வா வா. போயிட்டே இருந்தேன். பாதி தூரத்தில் போய் ஐயோ அப்படின்னா, ஏடா பாம்பு வந்துருச்சா? இல்லைண்ணே உங்களுக்கு வெத்தலை வாக்குவாங்க சொல்லி தொலைடா நீ வேற. எங்குதான் வீடு? லைட் எரியல, அதான் வீடு, இப்போ சாப்பிடுங்க நான் வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வரேன்ட்டு வேன் போயிட்டேன்.
நல்ல மனுஷன்.
போயிட்டேன். வாசப்படியில் ஒரு பொண்டாட்டி நின்றுச்சு, எப்படி கூப்பிடணும்? நடிகர்களா வாங்க நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க அப்படித்தானே சொல்லணும்.
ஆமா,
அந்த அம்மா நாடகக்காரங்களா வாங்க வந்து வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க. வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்களா? டேய் என்ன சோத்து கோழி இல்லாமல் ஓ வீட்டுக்கு வந்திருக்கோம், சோறு வேணாம் ஒரு மசின் வேணாம் எல்லாம் கிளம்புலான்னு கிளம்பி வந்துட்டோம். இவன் வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வந்தேன், பாதி தூரத்தில் வந்துட்டேன். மறுபடியும் எங்களை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னா, அடா ஏன்டா இளவு இந்த மாதிரி ஐயோ நொய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், ஏன்டா கத்துற, என்ன இப்படி சாப்பிட மாட்டிய, ஓ முன்னாடி எங்களை வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க, ஓ வீட்டு வாசப்படி எப்படி அமைதி பாப்புன அப்படின்னு சொன்னா பாரு ஒரு வார்த்தை. ஐயோ அவ கிடக்குறானே லூசு முண்டே, அவளுக்கு பேசவே தெரியாதுன்னு நீங்கள் வாங்கினேன், கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுது, நீங்கள் சாப்பிட்ற கண்ணன்னு பார்த்துக்க இவன். அதுக்கு அவன் பொண்டாட்டி எவ்வளோ தேவையில்லை, அந்த பொம்பளாச்சும் வெக்கம் இல்லாமல் சாப்பிடுங்க. இவன் கண்ட கண்ட நாயெல்லாம் கடைசி வரைக்கும் வீட்டு வாசப்படியே மிதிக்கல.
ஏன் மாப்பிள்ள சாப்பிடவே இல்லையா?
கொல்லை பக்கமாக இல்லை கொல்லை பக்கமாக உள்ள போய் சாப்பிட்டு வந்துட்டான். வாசப்படி அதுக்கு மிதிச்சுக்கிட்டு கொல்லை பக்கமாக உள்ள போய் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன்.
அவர் கேட்டால் சரிதான். அப்ப
சரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் குழம்புல உப்பே இல்லையா? யோ என்னம்மா குழம்புல உப்பு இல்லை அப்படின்னாம்ல அந்த அம்மா சொல்லுச்சு. அப்போ உங்களுக்கு சமைச்சாதேன் பேச தெரியாமல் பேசிவிட்டேன், இப்படியா கோச்சிட்டு போவியே, குழம்புல உப்பு இல்லையா, அப்படியே உப்பை கொண்டு வந்து சோத்துல தூவி விடுறேன், நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவேன்னு சொல்லிவிட்டு அவன் சொன்ன மாதிரி அந்த பொம்பளை லூசு முடியாத்தான் இருக்கும் போல இருக்கு. உப்பை எடுத்துகிட்டு வர்றாங்க போல கோலப்பொடியை கொண்டு வந்து அள்ளி அப்படி தூச்சு பார்த்து காலி இருக்கிற சோத்துலலாம் கொண்டு பிசைஞ்சு தின்னா முரட்டு முரட்டுன்னு கிழட்டு முட்டை சோறு எதுவும் இங்கே இல்லை. ஆனால் அந்த இம்சை இல்லை. நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாமா பைபாஸ் ரோட்டுக்கு நடுவில் ஏன் தெரியுமா அந்த அரளி செடியெல்லாம் வளர்க்குறாங்க?
ஆ
எதுக்கு?
எதுக்கு
வேற ஒன்றும் இல்லை, பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னு வச்சுக்க, இந்த அரளி செடி அடைச்சி குடிச்சுட்டு வண்டி வச்சிருக்கவங்க சாகிறதுக்கு தான், வேற எதுக்கு?
மாப்பிள்ள? அதுக்கு இல்லை மாப்பிள்ள, பைபாஸில் விபத்து அதிகமாக நடக்கும், வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஒருத்தர் உயிருக்கு போராடுறாரு, கண்டிஷன் சரியாக இருந்தால்
ஆ ஆ ஆ ஆ பார்ப்போம். அப்படி இல்லாட்டி அந்த அரளி செடி அதைத்தான் நானும் சொல்கிறேன், அரைச்சி கொடுத்து அங்கனே முடிச்சுட்டு போடா அப்படின்னு மேட்ரை முடிச்சு அனுப்புறக்கா. வாகனம் வண்டி ஓட்டுற பெரிய விஷயம் இல்லை, அதை பத்திரமா ஓட்டணும், கவனம் ஓட்டணும். இந்த டூ வீலர் ஓட்டுற ஆளுகளும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஓட்டுங்க.
எப்படி சொல்றிய?
ஆமாம், இந்த முன்னாடி வீலை தூக்குற ஆள், பின்னாடி வீலை தூக்குற ஆள், ஒரு ஓரமாக போய் தூக்கு, புளிய மரத்தில் கொண்டு போய் முட்டு, நீ என்னமோ ஆடா ஓரமாக உட்காந்து வெளியே இருந்தவன் என்னடா பாவம் பண்ணியா?
அதை சொல்லுங்க.
முன்னாடி ஒருத்தன் முன்னாடி வீலை சீனை போட்டு தூக்குறேன்னு தூக்கி வெளியே இருந்தவன் மேலே கொண்டு போய் விட்டு இடிச்சு அவன் பீயோட பீயா பிதுங்கி செத்துட்டான். வண்டி ஓட்டணுன்னு பார்க்குறேன், அவன் ஆஸ்பத்திரியில் எப்படி நடந்து வரேன், என்ன மாமா நல்லா இருக்கா, நல்லா இருக்கியா? இவன் வண்டி ஓட்டிட்டு வந்து இப்போ இவன் ஒரு வீல் கோட்டமாக போச்சு, முன்னாடி வீலை தூக்குறேன் தூக்குறேன்னு. அதாவது வண்டியில் ஏதாவது ஜாமான் போச்சுன்னா கடையில் வாங்கி போடலாம், கை போச்சுன்னா எனக்கு ஒரு கை விடுங்க கால் விடுங்கன்னு கடையில் போய் கேட்க முடியும், ரொம்ப சிரமம் இந்த காலகட்டத்தில். அதான் பத்திரமா ஓட்டுங்க, கவனமாக ஓட்டுங்க, சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அதனால் போயிட்டு பொம்பளை பிள்ளையை தள்ளி விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்போம். இந்த நாடக அமைப்பு, நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு உடன்பிறவா சகோதரர் மிருதங்கோத்துவான் பி மோகன்தாஸ் BA ஆவுடையார்களைச் சேர்ந்த பி மோகன்தாஸ் BA அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள்.